Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை தேங்காய் பால் சூப்பு தான் பார்த்துருக்கோம். இதை கழனி சாறு, கீரை சாறுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாமே சீக்கிரமாக ஆறுறதுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி கொட்டுறதெல்லாம் சீக்கிரமாகவே ஸ்டாப் ஆகும். இதை நீங்கள் அடிக்கடி ஒரு வாரத்துக்கு மூணு தடவையாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ சூப்பரான டேஸ்டியான ஆரோக்கியமான அட்டகாசமான முருங்கைக்கீரை தேங்காய் பால் சூப் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா?
இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டால் போதும். ஒரு இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு போட்டால் போதும். ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு. பருப்பில் தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல உடம்புக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும். இது கழனி சாறுன்னு சொல்லுவாங்க. கீரை சாறு, கழனி சாறு, கீரை சூப்பு, தேங்காய் பால் சூப்பு எப்படி சொல்லுவாங்க. அதனால் இதில் நம்ம அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தாச்சு. இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து வரணும். இப்போ தான் லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. நல்லா ஃபுல்லாக நல்லா கொதித்ததுக்கு பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டோம்னா பொங்கி பொங்கி ஊற்றும். பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இது குக்கர்லாம் வச்சு வேக வச்சோம்னா கஞ்சி மாதிரி ஆகிடும். கஞ்சி மாதிரி ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. வெந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப கஞ்சி மாதிரி ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். தெரியுதா? இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு சின்ன பல்லாரியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். நாட்டு வெங்காயம் சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இது கூடவே ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே இரண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்தா போதும். ரொம்ப சேர்த்தா கசப்பாக இருக்கும். இந்த அளவு சேர்த்தா போதும். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவு ஜீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுறலாம். இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை அப்படியே தேங்காய் பாலாக புழிஞ்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தேங்காய் பாலாக புழிஞ்சு எடுத்துக்கங்க. நல்லா திக்கான பாலாக புழிஞ்சு வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து உருவி அலசி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை நிறைய சேர்க்கக்கூடாது, தண்ணி சாருக்கு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ ஒரு மூணு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை கழுவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு வெங்காயம் தக்காளி. கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா அலசி தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. இது அப்படியே நல்லா கொதி வரட்டும். உடனே கலந்து விடக்கூடாது. முருங்கைக்கீரையை ரொம்ப நாளை வேக வைக்கவும் கூடாது, கசந்து போயிடும். அந்த பச்சை நிறம் மாறாமல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. அந்த கீரையெல்லாம் கொஞ்சம் அப்படியே அமுங்கிருச்சு. இப்போ அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி வச்சு வேக வச்சிடலாம். அப்படியே கரண்டியை கொடுத்து பெரட்டி விட்டு வேக வச்சிடலாம். இதில் முருங்கைக்கீரை உருவுறது தாங்க ரொம்ப வேலையாக இருக்கும். மற்றபடி ரொம்ப சூப்பராக ரொம்ப சூப்பராக ரொம்ப குயிக்காகவே இது செஞ்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகும். நீங்கள் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.
ஏற்கனவே நம்ம சேனலில் இது போல் மணத்தக்காளி சூப் போட்டிருக்கோம். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது இன்னுமே வாய்ப்புண் ஆறுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ஹெல்ப் பண்ணும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் கலந்துடலாம். தேங்காய் பாலை இதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொதிக்கக்கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் ஒரு அரை லிட்டர் அளவு சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. கொதி வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணும். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், அப்படியே லைட்டாக ஓரங்களை பாருங்கள், லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை முட்டையாக அப்படியே விடுது. இப்போ இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொதி வரக்கூடாது. கொதி வந்ததுன்னா அப்படியே தண்ணி ஆகி திரிஞ்சு போயிடும் தேங்காய் பால். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரை தேங்காய் பால் சூப், முருங்கைக்கீரை கழனி சாறு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குன்னு. ரொம்ப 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 ஆரோக்கியமானது. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாவது கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அண்ட் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.